ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 14/4/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஒரே எண்ணத்தில் இருப்பதே குழுவினுடைய சக்தி, அதாவது ஒற்றுமை சக்தி. ஒரே எண்ணத்தில் இருப்பதே குழுவின் ஒற்றுமை சக்தி. அனைத்திலும் உயர்ந்த வழி தரக்கூடிய, சதா தவறற்றவராக ஆக்கக்கூடிய சிவபாபா கூறுகின்றார், அனைவரும் எந்த எண்ணத்தில் அமர்ந்திருக்கீங்க? அனைவருக்கும் ஒரே எண்ணம்தான் இருக்குது இல்லையா? எப்படி இப்பொழுது அனைவருக்கும் ஒரே எண்ணம் இருக்குதோ அப்படி ஒரே ஒரு பாபாவை சந்திக்கணும், அசரீரி ஆகணும் அப்படிங்கிற அந்த சுத்தமான எண்ணத்தில் நிலைச்சிடுங்க. அனைவருடைய சுத்தமான ஒரே எண்ணம் எதைத்தான் செய்ய முடியாது? யாருக்கும் வேறு எந்த ஒரு எண்ணமும் எழக்கூடாது. அனைவரும் ஒரே ஸ்திதியில் இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வினாடி சுத்த எண்ணத்தினுடைய சக்தி என்ன அதிசயம் செய்து அப்படிங்கிறத சொல்லுங்க. ஆகினால குழுவாக அனைவரும் ஒரே தூய்மையான எண்ணத்தில் ஏக்ரஸ்திதியை, அதாவது ஒரே ஒருவரின் ரசனையில் உருவாக்கக்கூடிய அந்த பயிற்சி செய்யணும். எப்படி இந்த ஸ்தூலமான சேனைகள் யுத்த மைதானத்துக்கு போனால் ஒரே ஒரு கட்டளையின்படி ஒரே சமயத்தில் நாலாபுறமும் தங்களுடைய துப்பாக்கினால் சுட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒருவேளை ஒரே நேரத்தில் ஒரே கட்டளையில் நாலாபுறமும் முற்றுகையிட முடியல அப்படின்னா அவங்களால வெற்றி பெற முடியாது. அதே மாதிரி தான் ஆன்மீக சேனைகளாகிய நீங்களும் குழுவாக ஒரே தூண்டுதலில் ஒரு வினாடியில் அனைவரும் ஏக்கர ஸ்திதியில் நிலைச்சிட்டிங்க அப்படின்னா வெற்றிக்கான மணி ஒலிச்சிடும். அனைவருக்கும் ஒரே எண்ணம் மற்றும் ஒரே சக்திசாலி நிலை அனுபவமாகுதா? அல்லது தன்னை நிலைப்படுத்துவதிலேயே மூழ்கி இருக்கீங்களா அப்படிங்கிறது இப்போ பாருங்க. சிலர் ஸ்திதியில் நிலைச்சிருக்கீங்க, சிலர் தடைகளை அகற்றுவதிலேயே மூழ்கி இருக்காங்க. இப்படிப்பட்ட குழுவில் வெற்றியினுடைய மணி ஒலிக்குமா? எப்பொழுது அனைவருடைய அனைத்து எண்ணங்களும் ஒரே எண்ணமாக இணைந்துடுதோ அப்போதான் வெற்றியினுடைய முழக்கம் ஏற்படும். அந்த ஸ்திதி இருக்குதா? மிக குறைந்த எண்ணிக்கையில் விசேஷ ஆத்மாக்கள் ஏக்கரஸ்திதி என்ற விரல்கள் மூலமாகத்தான் இந்த கலியுகம் அப்படிங்கிற அந்த மலையை தூக்கணும்.
அல்லது அனைத்து ஆத்மாக்களின் மூலமாக தூக்கணும். சித்திரத்தில் காட்டியிருக்காங்க, அனைவரும் ஒரு விரலினால் மலையை தூக்கிறது மாதிரி. அதற்கான அர்த்தம் குழுவாக, அதாவது கூட்டாக ஒரே எண்ணம், ஒரே ஸ்திதியில், ஒரே வழியில் இருப்பதற்கான அடையாளம். ஆகையினால பாப்தாதா இந்த கலியுக மலையை எப்பொழுது எப்படி தூக்க போகிறீங்க அப்படின்னு குழந்தைகள்கிட்ட கேட்குறாங்க. அதனை சொல்லிட்டீங்க, ஆனால் எப்பொழுது தூக்கணும்? எப்போ கட்டளை பிறப்பிங்கிறீங்களோ, ஏக்கர ஸ்திதியில் எவரடியாக இருக்கீங்களா? என்ன கட்டளை பிறப்பிப்பார்? ஒரு வினாடியில் அனைவரும் ஏக்கர ஸ்திதியில் நிலைச்சிடுங்க அப்படின்னு கட்டளைத்தான் பிறப்பிப்பார். ஒரு வினாடியில் அனைவரும் ஏக்கர ஸ்திதியில் நிலைச்சிடுங்க அப்படிங்கிற இந்த கட்டளையை தான் பிறப்பிப்பார். அப்படிப்பட்ட கட்டளையை நடைமுறையில் கொண்டு வர எல்லாரும் தயாராக ஆயிட்டீங்களா? அந்த ஒரு வினாடி சதா காலத்திற்கானதாக இருக்கும். ஒரு வினாடியில் நிலைத்துவிட்டு பிறகு கீழே வந்து விடலாம் என்பது போன்று கிடையாது. அப்படி மற்ற ஆத்மாக்களுக்கு ஞானத்தின் ஒளியை கொடுப்பதற்காக எப்பொழுதும் சுப பாவனை மற்றும் கல்யாணக்காரி பாவனை வைத்து முயற்சி செய்கிறார்களோ, அதே மாதிரி இந்த தெய்வீக குடும்பத்திலும் ஏக்ரஸ் நிலையில் நிலைத்திருப்பதற்கான, மேலும் குழுவினுடைய சக்தியை அதிகப்படுத்துவதற்காக ஒருவர் மற்றவருக்காக முயற்சி செய்கிறீங்களா? இந்த தெய்வீக குடும்பத்தில் யார் யாரை பார்த்தாலும் அனைவருடைய மூர்த்திலும் ஏக்ரஸ்திதி பிரத்யட்ச ரூபத்தில் தென்படும். அப்படி திட்டம் தீட்டியிருக்கீங்களா? எது இல்லை இந்த தெய்வீக குடும்பத்தில் ஏக்கரஸ்திதியினுடைய வெளிப்பாடு ஏற்படவில்லையோ அதுவரையில் பாப்தாதாவை வெளிப்படுத்தக்கூடிய காரியம் நெருக்கத்தில் வராது. அந்த அளவு எவரடி ஆகியிருக்கீங்களா? லட்சியம் வச்சிருக்கீங்க இல்லையா? விஸ்வ மகாராஜன் ஆவதற்காக தனிப்பட்ட ராஜாவாக ஆக வேண்டும் என்று வைக்கல. ஆகையினால இப்பொழுதிலிருந்து லட்சணத்தை தாரணை செஞ்சாதான் லட்சியத்தை அடைய முடியும். லட்சணத்தை தாரணை செஞ்சாதான் லட்சியத்தை அடைய முடியும். ஒவ்வொரு பிராமணர்களும் தன்னுடைய ஏக்கரஸ்திதியை உருவாக்குவது மட்டும் பொறுப்பு கிடையாது. முழு பிராமண குடும்பத்தினரையும் ஒரே ஸ்திதியை ஏற்படுத்துவதில் சகயோகியாக ஆகணும். நான் என்னுடைய சொரூபத்தில் சரியாக இருக்கிறேன் என்பதில் மட்டும் சந்தோஷம் அடைய வேண்டாம். ஒருவேளை குழுவில் அல்லது மாலையில் ஒரு மணி வித்தியாசமாக இருந்தாலும் மாலை அழகாக இருக்குமா? இருக்காது இல்லையா? நம்முடைய குழுவினுடைய சக்தி தான் பரமாத்மானுடைய ஞானத்தினுடைய விசேஷம்.
பரமாத்மானுடைய ஞானத்தினுடைய விசேஷம் நம்முடைய குழுவினுடைய சக்தி, உயர்ந்த ஞானம். பரமாத்மானுடைய ஞானத்தின் வேறுபாடு இதுதான். உலகிய ஞானத்தில் ஒற்றுமை சக்தி இல்லை, ஆனால் இங்கு குழுவினுடைய ஒற்றுமை சக்தி இருக்குது. ஒருவேளை குழுவில் அல்லது மாலையில் ஒரு மணி வித்தியாசமாக இருந்தாலும் மாலை அழகாக இருக்குமா? இருக்காது இல்லையா? நம்முடைய குழுவினுடைய சக்தி தான் பரமாத்மாவின் ஞானத்தினுடைய விசேஷம், உயர்ந்த ஞானம். பரமாத்மாவுடைய ஞானத்தினுடைய வேறுபாடு இதுதான். உலகிய ஞானத்தில் ஒற்றுமை சக்தி இல்லை, ஆனால் இங்கு குழுவினுடைய ஒற்றுமை சக்தி இருக்குது. ஆகையினால இந்த பரமாத்மா ஞானத்தின் விசேஷத்தினால தான் முழு கல்பத்தில் இந்த சங்கமயுகத்துக்கு சிறப்பு மகிமை இருக்குது. ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம், ஒரே வழி. இந்த ஸ்தாபனை எங்கிருந்து ஏற்படுது? இந்த பிராமண குழுவினுடைய விசேஷம் பிறகு தேவதை ரூபத்தில் நடைமுறையில் வருது. ஆகையினால இந்த விசேஷத்தன்மை யார் மூலமாக அதிசயம் நடக்க வேண்டுமோ, பெயர் வெளிப்பட வேண்டுமோ, விசேஷமான ரூபத்தில் அலௌகிக ரூபத்தில் வெளிப்பட வேண்டுமோ, அவங்க இப்பொழுது வெளிப்பட்டுட்டாங்களா? இந்த சிறப்பு தன்மையில் எவரடி ஆகிட்டீங்களா? குழு ரூபத்தில் எவரடியாக உள்ளார்களா? கல்பத்துக்கு முன்பிற்கான ரிசல்ட் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது திரையை விளக்குங்க. அனைத்து நாயகிகளும் திரைக்குள் இருக்கிறீங்க. இப்பொழுது தன்னுடைய நிச்சயத்தை சாக்கார ரூபத்தில் கொண்டு வரணும். அவ்வப்பொழுது நிச்சயமானது ஆக்காரி ஆகிவிடுகிறது. இதனை சாக்காரத்தில் கொண்டு வருவது அப்படின்னா தன்னுடைய சம்பூர்ண நிலையை வெளிப்படுத்துறது. அந்த நாள் கேட்டீர்கள் அல்லவா? மாற்றம் அனைவருக்குள்ளும் வந்திருக்குது. ஆனால் இப்போது சம்பூர்ண மாற்றத்தை வெளிப்படுத்தணும். இப்போ நீங்களே வர்ணனை செய்கிறீங்க இல்லையா, எங்களுக்குள்ள நிறைய மாற்றம் வந்திருக்குது. ஆனால் என்ற வார்த்தையையும் கூடவே சொல்கிறீங்க. அந்த ஆனால் ஏன் வருது? இந்த வார்த்தை வரக்கூடாது. ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய மூல சமஸ்காரம், அதனை நீங்கள் சுபாவம் அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த மூல சமஸ்காரம் சிறிது கூட இருக்கக்கூடாது. இப்போ தன்னை விடுவித்து கொள்கிறீங்க. அதாவது நடந்தால் நான் அப்படி நடக்கும் என்று நினைக்கவே இல்லை, அது என்னுடைய சுபாவம், என்னுடைய சமஸ்காரம் அப்படி உள்ளது அப்படின்னு சொல்கிறீங்க. இதுதான் உங்களுடைய சம்பூர்ண சுபாவமா?
ஒவ்வொருவருடைய மூல சமஸ்காரம் என்று சொல்லப்படுவது அதுதான் நம்மளுடைய ஆதி சமஸ்காரம். அதனை இப்போ மாற்றணும். எப்போ மாற்றுறோமோ அப்போ தான் சம்பூர்ண நிலை அடைய முடியும். சிறு சிறு தவறுகளை மாற்றிக்கொள்வது ரொம்ப ஈஸி. தன்னுடைய மூல சமஸ்காரத்தை மாற்றுவது இதுதான் கடைசி முயற்சி. அப்போதான் குழுவாக சேர்ந்து ஏக்கர ஸ்திதியை உருவாக்க முடியும். இப்போ புரிஞ்சிச்சா? இதனை செய்வது எளிதுதானே? காப்பி அடிப்பது ஈஸி தானே? தன்னுடைய மூல சமஸ்காரத்தை அகற்றிட்டு பாப்தாதாவினுடைய சமஸ்காரம் என்னவோ அதனை காப்பி அடிக்கணும். இது சகஜமா கடினமா? இதில் காப்பி அடிப்பது கூட உண்மையானதாக இருக்குது. அனைவருக்குள்ளும் பாப்தாதாவினுடைய சமஸ்காரம் சமநிலையில் இருக்குதா? ஒவ்வொருவரும் பாப்தாதாவுக்கு சமமாகிவிட்டால் ஒவ்வொருவருக்குள்ளும் பாப்தாதாவினுடைய சமஸ்காரம் தென்படும். அப்பொழுது யாரை வெளிப்படுத்துவீங்க? பாப்தாதாவை வெளிப்படுத்துங்க. எங்கு பார்த்தாலும் நீயே தெரிகின்றாய் அப்படிங்கிற அந்த பாட்டு பக்தியில் பாடப்படுது. ஆனால் இங்கு நடைமுறையில் வெளிப்படுது. எங்கு யாரை பார்த்தாலும் அங்கு பாப்தாதாவினுடைய சமஸ்காரம் தான் தென்படணும். இது கடினமா என்ன? பாபாவை பின்பற்றுவதற்கு பதிலாக தன்னுடைய புத்தியை பயன்படுத்தும் போது கடினமாகி விடுகிறது. இதில் தன்னுடைய எண்ணங்கள் அப்படிங்கிற அந்த வலையில் மாட்டி விடுறாங்க. எப்படி வெளியேறுவது என்று பிறகு கேட்குறாங்க. முழுமையாக மாட்டிக்கொண்ட பின் வெளியேற முயற்சி செய்கிறாங்க. ஆகினால நேரம் சக்தி இரண்டும் செலவாகுது. கடினத்தை எளிதாக்கக்கூடிய கடைசி முயற்சியில் வெற்றியடைய எந்த பாடத்தை உறுதி செய்யணும். இப்பொழுது பாபா கூறினார் அல்லவா, தந்தையை பின்பற்றணும் அப்படின்னு. இதுதான் முதல் பாடமே. இந்த முதல் பாடம்தான் உங்களுடைய கடைசி நிலையை கொண்டு வருவதற்கு ஆதாரம். இதனை மறவாமல் பின்பற்றணும். அப்போது சதா காலத்துக்கு மறதியற்றவராகி விடுவீங்க. ஏக்ரஸ் நிலை வந்துடும். நல்லது. இந்த மகா வாக்கியத்தினுடைய சாரம், சேனையில் இருக்கிறவங்க ஒரே நேரத்தில் நாலாபுறமும் குண்டு வீச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் வெற்றி அடைகிறாங்க. இல்லை அப்படின்னா அவங்களால வெற்றி அடைய முடியாது. அதே மாதிரி ஆன்மீக சேனைகளாகிய நீங்களும் குழுவாக ஒரே ஸ்திதியில் ஒரு வினாடியில் நிலைத்திருந்தீங்க அப்படின்னா வெற்றி அவசியம் கிடைக்கும். இரண்டாவதாக ஒற்றுமை சக்தி தான் பரமாத்மா ஞானத்தின் சிறப்புத்தன்மை.
ஒரே தர்மம், ஒரே ராஜ்யம், ஒரே வழி, ஒரே மொழி என்ற புகழ் இந்த சங்கம யுகத்துக்கு மட்டும்தான் முழு கல்பத்திலும் பாடப்பட்டிருக்கு. எப்படி பக்தி மார்க்கத்தில் புகழ் பாடப்படுது? எங்கு பார்த்தாலும் நீயே தென்படுகின்றாய். ஆனால் இங்கு வெளிப்படையாகவே எங்கு யாரை பார்த்தாலும் பாப்தாதாவினுடைய சமஸ்காரம் தான் வெளிப்படணும். எப்பொழுது பாப்தாதாவை பின்பற்றுங்களோ அப்பதான் அது நடக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.